மயில்மார்க் சம்பா ரவை நிறுவனத்தின் மீது போடப்பட்ட பொய் வழக்கினை சென்னை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்துள்ளது. கோவை மயில்மார்க் சம்பா ரவை நிறுவன பங்குதாரர்கள் செந்தில்குமார், பாலசுப்பிரமணியன், பொன்முருகன், தமிழக வியாபாரிகள் சம்மேளன ரங்கே கவுடர் வீதி தலைவர் மணி ஆகியோர் செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது பேசிய அவர்கள், கோவை ரங்கே கவுடர் வீதியில் 60 வருட பாரம்பரியமிக்க நிறுவனமாக மயில்மார்க் சம்பா ரவை நிறுவனம் செயல்பட்டு வருகிறது. சம்பா ரவை என்பது தமிழக மக்களின் அன்றாட உணவு முறையில் உள்ள ஒரு விஷயம். இதில் எங்கள் மயில்மார்க் சம்பா ரவையின் நற்பெயரை கெடுக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் மயில்மார்க் சம்பா ரவை தரம் குறித்து தவறான வதந்திகள் பரப்பப்பட்டதாகவும் இது தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் மயில்மார்க் சம்பா ரவை நிறுவனத்தின் மீது தொடரப்பட்ட பொய்யான வழக்கினை சென்னை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்துள்ளதாக தெரிவித்தனர்.
நாங்கள் இங்கே மயில்மார்க் சம்பா ரவை நிறுவனத்தினர் இங்கே குழுமி இருக்கோங்க. நாங்கள் ஒரு 60 வருஷமாக மயில்மார்க் சம்பா ரவையை இயற்கையான முறையிலையும் பாரம்பரியமான முறையிலும் ரெண்டாவது மூன்றாவது தலைமுறையாக தயாரித்து இங்கே 4 மாநிலங்களுக்கு நாங்கள் சப்ளை செய்துட்டு வந்துட்டு இருக்கோங்க. இப்போ கடந்த சில தினங்களுக்கு முன்னாடி ஒரு ரவிகாந்துங்கிறவன் வந்து ஒரு போலியான பொய்யான வழக்கை தொடர்ந்து அதன் பின்னணியாக ஒரு போலியான வீடியோவையும் தயாரித்து சமூக வலைதளங்களில் போட்டுட்டு அதை பரப்பி மக்களிடையே குழப்பத்தை அச்சத்தை உண்டு பண்ணிட்டானுங்க. அதற்கு அந்த வழக்கானது கடந்த 7ஆம் தேதி மாண்புமிகு நீதியரசர் முன்னால் விசாரணைக்கு வந்து அது வந்து அந்த வழக்கு வந்து ஜோடிக்கப்பட்ட பொய்யான வழக்கு என்று நிரூபணமாகிவிட்டது. அதற்குண்டான ஆர்டர் காப்பி எங்ககிட்ட இருக்குங்க. மேற்படி ரவிகாந்த் பொய்யான வீடியோவை பொதுமக்களிடையே பரப்புனதுக்காக நாங்கள் கோயம்புத்தூர் சிட்டி கமிஷனர்கிட்ட அவன் மேலே குற்றவியல் நடவடிக்கை எடுக்க சொல்லி அவன் மேலே எஃப்ஐஆர் போட சொல்லி நாங்கள் வலியுறுத்தி வருகின்றோம். நாங்கள் வந்து 60 வருஷத்தில் பாரம்பரியமான இயற்கையான முறையில் தயாரித்தது இந்த பரிசோதனை கூடத்தில் எங்களோட குவாலிட்டி ஜெனியன்னு ஹைகோர்ட்டில் உணவு துறை அதிகாரிகள், உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகளே எங்களுடைய தரத்திற்கு சான்றிதழ் கொடுத்துள்ளார்கள்.
என்ன இது சொல்லியிருந்தார்
கோர்ட்ல என்ன மாதிரி?
ரவிகாந்துங்கிறவன் வந்து எங்களுடைய பொருளில் வேதியியல் பொருள்கள் கலந்துருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு பொய்யான வழக்கு போட்டிருந்தாங்க. அது வந்து அந்த வேதியியல் பொருள்கள் எந்த இதுவுமே எங்களுடைய சம்பாரவையில் கலக்கவில்லைன்னு
உணவு பாதுகாப்பு துறையே வந்து ப்ரூவ் பண்ணிட்டாங்க.
அரசு துறை ப்ரூவ் பண்ணிட்டாங்க.
இப்ப கடந்த முறை மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் ஒரு புகார் கொடுத்தாங்க. அந்த புகாருக்கு நடவடிக்கை என்ன எடுத்தாங்க காவல்துறை?
புகாரும் கொடுத்துருக்கு. காவல்துறை இப்போ வரைக்கும் எடுத்துட்டு இருக்காங்க.
இப்போ வரைக்கும் எடுத்துட்டு இருக்காங்க.
சைபர் கிரைம்லையும் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கோம். சைபர் கிரைம் ஆய்வாளர் வந்து அருண் வந்து இன்னும் ஒரு 2 தினங்களில் வந்து அவன் மேலே தக்க நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாருங்க.
இல்ல, குறிப்பா அந்த ரவிகாந்த் என்ன காரணத்துக்காக இப்படி பண்ணி
அவன் போலியான எண்ணம், பணம் பறிக்கும் எண்ணத்துல தான் மெயின்.
உங்ககிட்ட ஏதாவது பேசினாப்ல ஏதோ?
எங்களுடைய தரத்தை குறைத்து பொதுமக்களுக்கு அச்சடத்தை ஏற்படுத்திட்டு எங்ககிட்ட பணத்தை பறிக்கும் நோக்கத்துல தான் அந்த ரவிகாந்துங்கிறவ செயல்பட்டிருக்காங்கிறது தெரிய வந்திருக்கு.
பணம் பறிக்கும் நோக்கம்லாம் உங்களுக்கு ஆடியோ ஏதாவது கொடுத்தாங்களா, இல்லை வாட்ஸ்அப்ல ஏதாவது பண்ணாங்களா?
இல்ல உங்ககிட்ட தான் அவர் பேசியிருக்கிறாரா போன பணம் கிட்ட?
இல்ல, அதை விசாரிக்கிறதுக்கான தான் சைபர் கிரைம்ல வர சொன்னாங்க.
இல்லை, அதை பற்றி அது விசாரிக்கிறதுக்காக தான் சைபர் கிரைம்ல வர சொன்னது. அவன் வராம தலைமறைவாயிட்டாங்க.
இப்ப ரவிகாந்த் மட்டுமா, அவருக்கு பின்புலம் ஏதாவது இருக்குதா, மற்ற யாராவது இயக்குறாங்களா?
அதை விசாரித்த பின்பு தான் தெரிய வருங்க.
இல்ல சார், உங்களுடைய சக போட்டியாளர்கள் ஏதாவது இந்த மாதிரி பண்றாங்கன்னு நினைக்கிறீங்களா நீங்க?
அதுல 100% அப்படியா அந்த காரணமும் இருக்கலாம்ங்கிறது தான் எங்களோட இது.
இல்ல நீங்க காவல்துறையிட்ட சொல்லிருப்பீங்களா இந்த காரணம்னு சொல்லிட்டு அதை எப்படி
ஆமா,
சொல்லியிருக்கோம், காவல்துறையில சொல்லியிருக்கோம்,
சொல்லியிருக்கோம். சக போட்டியாளர் ஒருவருடைய தூண்டுதலின் பேர்ல தான் இதை வந்து ரவிகாந்த் பண்ணியிருக்கான்.
தூண்டுதல் பண்ணிட்டு
அவனுக்கு இயற்கை, அவன் அந்த பணம் பறிக்கும் மோட்டிவும் அதையும் சேர்த்து வச்சு பண்றாங்கிறது எங்களுடைய எண்ணம்.
இப்ப அவன் வந்து அந்த சமூக வலைதளங்கள்ல வந்து நிறைய வீடியோஸ் எல்லாம் போட்டிருக்கான்.
உங்களுடைய சந்தேகம் என்ன?
அதை நீங்க எடுக்கிறதுக்கு ஏதாவது கேட்டுட்டீங்களா போலீஸ்ல?
ஆமா, சைபர் கிரைம்ல கொடுத்து வாட்ஸ்அப்ல அதுல ரிமூவ் பண்ண சொல்லி, அது போலியான வீடியோங்கிறதுனால ரிமூவ் பண்ண சொல்லி நாங்க
சட்டப்படி நடவடிக்கை போடு.
எந்த வேதியிலும் கலக்காம இயற்கையான முறையில உங்களோட தயாரிப்பு கேட்குறீங்க.
ஆமாங்க, 100% அதுதாங்க இயற்கையான முறையில தயார். சம்பா ரவை கோதுமையை கிளீன் பண்றோம், உடைக்கிறோம், ரவையாக்குறோம், விற்கிறோம், அவ்வளவுதான். இதுல எந்த இடத்துல
அந்த கவர்மெண்ட் நாம்ஸோட
எப்படி ஒரு அதிகாரி அந்த மாதிரி வேதியியல் கலந்துருக்குன்னு
இது அதிகாரி சொல்லல, தனிப்பட்ட நபர் அப்படி பேட்டி கொடுத்திருக்காரு.
அதிகாரி எந்த அதிகாரியும் சொல்லவே இல்லை.
அதிகாரிகள் கூறியிருந்தா வந்து
தனியார் அதிகாரின்னு நீங்க அதிகாரி மிரட்டி ஆய்வாளர் அதிகாரி
அது அவர் வாங்கியிருக்காரு.
அது வந்து அவங்க வாங்கி அந்த பொய்யான வழக்கு போட்டிருக்காங்க.
அப்படி ஒரு கொடுக்க முடியும் வேதியியல் கலந்துருக்கு.
வேதியியல் கலந்துருக்குங்கிறது நாம்
கவர்மெண்ட் நாம்ஸ் ஒண்ணு இருக்கு. அந்த நாம்ஸ் அளவுக்கு அதுல வந்து அந்த அவங்க ஆனா இவங்க வந்து அது கலப்படம் கிடையாது,
கலப்படம் இல்லை. அந்த அளவு அந்த இயற்கை நச்சு,
எஃப்எஸ்எஸ்ஐல
இயற்கைக்கு அந்த அளவுக்கு இருக்கலாம்
இயற்கை கழிவுகள் வந்து அந்த அளவு இருக்கலாங்கிறத வந்து அவங்க அதிகப்படுத்தி கேட்டு வாங்கியிருக்காங்க.
கேட்டு வாங்கியிருக்காங்க.
உதாரணத்துக்கு திராட்சை பழத்து மேல தெளிக்கப்படுற மருந்துடைய அளவுகோல் இருக்கு.
அந்த அளவுகோலுக்கு மேல அவங்களுக்கு
அந்த அளவுகோலுக்கு மேல போகும்போது அது விஷத்தன்மையா மாறும். நம்ம திராட்சையெல்லாம் வாங்கி அப்படியே டைரக்டா வந்து வெறும் கழுவி சாப்பிட்றோம் இல்லையா? இது வந்து செடியில் அடிக்கக்கூடிய, வயல் அடிக்கக்கூடிய அந்த பூச்சிக்கொல்லி மருந்தோடைய ரெசிடியல் கழிவு, அந்த ரெசிடியலுடைய தாக்குதல் வந்து நெல்லுல இருக்குன்னு சொல்றாங்க. அதுக்கும் ஒரு அளவு கொடுத்துருக்காங்க. அந்த அளவு தான் வந்து இவர் தப்பா மிஸ்யூஸ் பண்ணிட்டு இருக்காரு.
அந்த அளவுகோலை தப்பான முறையில கேட்டு வாங்கியிருக்காங்க. அதுக்கு உண்டான ஆடியோ எங்ககிட்ட இருக்குங்க.
அவர்
சர்க்கரை
எப்படி
எப்படி
வழக்கறிஞர் அவங்க ஆஜர் அவரை வர சொல்லி
ஆமா, அது கடந்த 24ஆம் தேதி வந்து அவங்கள வந்து ஆஜர்படுத்த சொல்லி சம்மன் வச்சிருந்தாங்க. அவர் வந்தாரு, வந்து 2 ஸ்டேஷன், கடைவீதி B1 police ஸ்டேஷனுக்கு வந்தாரு, கமிஷனர் ஆபீஸ் சைபர் கிரைமுக்கு வந்தாரு. ஆனா வந்த இடத்துல வந்தாரா இல்லையாங்கிறதே தெரியல. அவரோட வக்கீல் மட்டும் வந்தாரு. வந்துட்டு அவங்க வந்து போன் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு அவர் போயிட்டாருன்னு சொல்லிட்டு வக்கீலும் கிளம்பி போயிட்டாரு.
போன் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு தலைமறைவாயிட்டார்.
சார், கோர்ட்ல எந்த மாதிரி ஆர்டர் சொல்லி வந்திருக்கு சார்?
கோர்ட்டில் வந்து எங்களை தேர்ட் ரெஸ்பாண்டண்டாக போட்டிருக்காங்க மிஸ்டர் பொன்முருகன் தால் மில்லுக்கு. பொன்முருகன் தால் மில்லோட ஆய்வு அறிக்கைப்படி அவங்க வந்து கிளீன்டு ஹேண்ட்ஸ்ன்னு போட்டு கொடுத்துட்டாங்க. அப்புறம் இது வந்து senior counsel Srinath Sridevan appear ஆனதில் வந்து சேம் அட்ரஸில் ரிப்பீட்டடாக போட்டு அது அட்ரஸ் போலியான அட்ரஸ்ன்னு தெரிய வந்து இது வந்து ஒரு ஜோடிக்கப்பட்ட வழக்குங்கிறது, இந்த வழக்குக்கு முகாந்திரமே இல்லைன்னு சொல்லி அவர் கொடுத்திருக்காரு. நீதி சக்கரவர்த்தி கொடுத்திருக்கிறாரு. டிஸ்போஸ் பண்ணியிருக்கிறார்.
ஹைகோர்ட் ஆர்டர் கொடுத்தாங்க,
ஹைகோர்ட்ல டிஸ்போஸ் பண்ணியிருக்காங்க.
இதை வச்சுதான் நாங்க வந்து கோவை மாநகர காவல் ஆணையர்
எஃப்ஐஆர் போட சொல்லி
எஃப்ஐஆர் போட சொல்லி கொடுத்து.
போட சொல்லி இது பண்ணோம்.
சார், அவர் சமூக வலைதளங்கள் பதிவு பண்றது உங்களுடைய வியாபாரம் இந்த பாதிப்பு
கண்டிப்பா இருக்கு,
நிறைய பாதிச்சிருச்சு.
ஆனால் அதில் வாடிக்கையாளர்கள் வந்து எங்கள் மேலே முழு நம்பிக்கை வச்சிருக்கிறதுனால அந்த
பாதிப்பு கம்மியா இருக்கு.
கேள்விகளோட எங்களோட தயாரிப்புகளை வாங்கிட்டு போயிடுறாங்க. இது உண்மையா அப்படின்னு கேட்டுட்டு மக்கள் அதை நம்பாம
மக்கள் இதை நம்பல. மக்களுக்கு எங்களை தெரியும், 60 வருஷமா எங்களை தெரியும்.
உங்களுக்கு என்ன மாதிரி விளக்கங்கள் தரீங்க? உங்களுக்கு என்ன மாதிரி விளக்கங்கள் தரீங்க? வாடிக்கையாளர்களுக்கு என்ன மாதிரி விளக்கங்கள் நீங்க கொடுக்குறீங்க சார்?
இது வந்து ஒரு போலியான வீடியோ, தனிப்பட்ட நபர் ஜோடிக்கப்பட்ட வழக்கு, ஒரு போலியான வீடியோங்கிறத அவங்களுக்கு நிரூபித்து நம்ம அந்த காவல்துறை ஆணையரையும் ஹைகோர்ட்டோட ஆர்டரையும் காமிக்கிறோம்.
முழுக்க முழுக்க ஜோடிக்கப்பட்ட ஒரு விஷயம்.
அவங்க அதை ஏற்றுக்கொள்ள.
சார், நிறைய நிறுவனம் கோயம்புத்தூர்ல தயாரிப்பு இருக்கு.
ஆமா,
குறிப்பா உங்களை தாண்டி இது பண்றதுக்கு என்ன காரணம்?
இதற்கு முழுமையான காரணம் என்னன்னா, நாங்க தான் இந்த சம்பாரவையோட 90% 90 விழுக்காடு சதவீதம் நாங்க வச்சிருக்கோம். மீதி அத்தனை மில்லுமே அந்த 10% தான் வச்சிருக்கிறாங்க. அப்போ அவங்களுக்குள்ள அந்த போட்டி மனப்பான்மை அது நிறைய இருக்குது.
இந்த சம்பவத்துக்கு முன்னாடி உங்களுக்கு ஏதாவது போன் பண்ணாரு
ரவிகாந்துங்கிறவர் இல்லை, ஃபோன் பண்ணலைங்க, எது கான்டாக்ட் பண்ணல.
உங்கள்கிட்ட டேரக்டா ஏதாவது கான்டாக்ட்
நாங்க அவரை பார்க்கணும்னு முயற்சித்தோம், அன்னைக்கு தப்பிச்சு ஓடிட்டாரு.
எதற்காக பார்க்கணும்?
இல்ல, யாரும் தெரியாத ஒரு முகம் தெரியாத ஒரு போலி நபரை வச்சுட்டு நான் எப்படி இத்தனை 60 வருட பாரம்பரியத்தை வந்து
கடைவீதி தமிழக வியாபார சம்மேளனத்தினுடைய தலைவர் என்ற முறையில், KL மணி என்ற முறையில் எங்களுடைய மெம்பராகத்தான் மயில் மார்க் சம்பார நிறுவனம் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் கிட்டத்தட்ட 60 ஆண்டு பாரம்பரியமாக ஒரு நிறுவனம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஏதோ காழ்ப்புணர்ச்சியோட இந்த நிறுவனத்தினுடைய பெயர் கெடுக்கிற மாதிரி ஒரு திட்டத்தை உண்டு பண்ணியிருக்கிறார்கள். இது வந்து அரசாங்கத்து மட்டுமல்ல, நாங்கள் எங்களுக்கு பொறுத்தளவுக்கு கோவை மாவட்டத்தில் 7000 கடை இருக்கு. மாவட்டத்தில் தமிழக வியாபார சங்கம் 7000 கடையை வைத்திருக்கிறோம். எந்த கடையில் சாப்பிட்டு ஒரு யார் இடத்துல உயிர் சேதம் ஏற்பட்டதாக பத்திரிகையில் செய்தி வந்ததே இல்லை. அப்பேற்பட்ட பொருள் இன்றைக்கு ஏதோ விஷமிகள் வந்து வாட்ஸ்அப் மூலமாகவும் பல விதமான செய்திகள் மூலமாகவும் இவர்களுடைய சம்பா ரவையை அழிக்க வேணாம் என்ற நோக்கத்தோடு இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் தமிழக வியாபாரி சம்மேளனம் வந்து வன்மையாக கண்டிக்கிறோம். காவல்துறையில் ஏற்கனவே நாங்கள் புகார் கொடுத்திருக்கிறோம். நல்லொரு நிறுவனத்தை வந்து கெடுத்துவதற்கு யாரு நினைத்தாலும் யாராலும் முடியாது. இப்போ நீங்கள் இன்னைக்கு சேனல் நல்லா வந்திருக்கீங்க, இந்த நிறுவனத்தை பற்றி நீங்களும் கேள்விப்பட்டிருப்பீங்க. சம்பா ரவா என்றாலே மயில் மார்க்கு தான். அந்த சம்பா ரவை யூஸ் பண்ணி இன்னைக்கு யாருக்கும் எந்த விதமான கெடுதலும் வந்ததே இல்லை. அப்படி இருக்கும்போது ஏதோ உள்நோக்கத்துக்காக இந்த வியாபாரத்தை கெடுத்த வேணும், இவங்க வியாபாரத்தை அழிக்க வேணும் என்று நினைக்கிறார்கள். தமிழக வியாபாரி சம்மேளனத்தை பொறுத்த மட்டில் வியாபாரிகளை ஊக்குவிக்கிறது தான் எங்களோட கடமை. மக்களுக்கு வந்து நல்ல பொருளை நாங்கள் கொடுக்கணும். அரசாங்கம் என்ன விதிமுறை இருக்கானா அந்த விதிமுறைப்படி தான் நாங்கள் பொருள் விற்று கொண்டு இருக்கிறார்கள். இது வந்து இந்த நிகழ்ச்சியை வந்து நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். சேனல் வந்து இது வந்து விளம்பரம் மட்டுமல்ல, இது வந்து தவறான செய்தி. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னு வச்சுட்டா ஒரு கோர்ட்லேருந்து இதனுடைய நகலெல்லாம் வாங்கியிருக்கார்கள். நாங்கள் வந்து உக்கடம் காவல் நிலையம் முருகேசன் ஏசி அவர்களை நேரில் சந்தித்து பேசணும். அவர் சொன்ன அப்புறம் கிரைமில் நாங்கள் போய் பேசணும். அவங்க சொல்ல நல்ல நிறுவனங்க, எங்கே போனாலும் நல்ல ஒரு மரியாதை இருக்குது, அருமையான நிறுவனம். இது யார் செஞ்சுருக்காங்களா, இதுக்கு யார் உடந்தையாக இருக்காங்களா, கண்டிப்பாக நாங்கள் அவங்கள பிடித்தது ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்கான். ஆனால் இன்றைக்கு வாட்ஸ்அப்லேயே உங்களுக்கு தெரியும், நல்லா தெரியும், சேனல் பொறுத்தவரை உங்களுக்கு நல்லா தெரியும். ஒருத்தர் உயிரோடு இருந்திருக்கலாம், இருக்கும்போதே அடுத்த நாள் வந்து என்ன சொல்ற, அந்த நபர் வந்து இறந்து விட்டார்கள். இப்படி வதந்திகளே பூரா பரப்புற வாட்ஸ்அப்பு இது யாரும் கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு இன்னைக்கு போயிட்டு இருக்காங்க. சேனல் கூட நல்ல செய்தி தான் சேனலை பொறுத்தளவுக்கு நீங்கள் போடுறீங்க. வாட்ஸ்அப் அப்படி இல்லை, பல மோசமான செய்திகளை நீ பரப்பி கொண்டு இருக்கார்கள். ஏன்னா யாரும் நினைத்தாலும் மயில் மார்க் என்ற நிறுவனத்தை அவங்களுடைய சம்பா ரவா நிறுவனத்தை யாராலும் அழிக்க முடியாது. இந்த வியாபாரம் கிட்டத்தட்ட 60 வருடம் இருக்கா அப்படின்னு சொன்னா இன்னைக்கு 200 வருடமானாலும் அவர் அழிக்க முடியாது. அருமையான நபர்கள் இரண்டு பேரும் வந்து பக்கத்து பக்கமாக இருக்காரு, அருமையான நபர்கள். எங்களுக்கெல்லாம் பக்கபலமாக இருக்கும், சம்மேளனத்திலும் பக்கபலமாக இருக்கும். அதனால நீங்கள் வந்து இந்த செய்தி வந்து நல்ல மக்களுக்கு ரீச் ஆகுற மாதிரி நல்லா போடணும்னு எங்களோட ஒரு ஆசைங்கண்ணா. இது தனியார் ஆய்வு ஒருத்தர் தான் இதுக்கு வந்து மெயினாக நிற்கிறாரு. இன்னைக்கு நீ செய்தியெல்லாம் வந்து காலையிலேயே பத்திரிகை செய்தி பார்த்துருப்பீங்க, இல்லை டிவி செய்தி பார்த்துருப்பீங்க. ஒரு அரசியல் நபர் இன்னைக்கு வந்து நேற்றுக்கு இருந்த பிரச்சனையாக இருக்கான். அதே மாதிரி வந்து இவர் வந்து இவர்கிட்ட கிட்டத்தட்ட ஒரு 2 கோடி வாங்கலாம், 5 கோடி வாங்கலாம் அப்படி திட்டத்தோட வந்து இன்னைக்கு வந்து உள்ள வந்திருக்கிறார்கள். ஆனால் இவரை பொறுத்தளவுக்கு நாங்கள் பேச்சுவார்த்தைன்றது கிடையாது. சட்டம் என்றால் அந்த சட்டத்திலே எப்படி இருக்கானா சட்டப்படி தான் நடவடிக்கை எடுக்கணும். அதில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம், சங்கம் என்றது இன்னைக்கு வந்து கோவை மாவட்டத்திலே வலுவான சங்கம் தான் தமிழக வியாபாரி சம்மேளனம். அதனால வந்து நீங்கள் சேனல் மூலமாக இந்த செய்தியை மக்களிடம் சொல்லி சம்பாரையில் எந்த விதமான கலப்படம் கிடையாது, நல்ல பொருள் என்றது நீங்களும் இந்த பேக்கெட்டை வாங்கி உங்கள் வீட்டில் சமைச்சு உறுதிப்படுத்தின பிறகு இந்த சேனலில் வந்து வெளியிட வேண்டும் சொல்லி என்னுடைய வாழ்த்துடைய முடிக்கிறோம்.